ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். புரட்டாதி மாதத்திலே முக்கியமாக சக்திகளுடைய வழிபாட்டில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தெய்வங்களையும் போற்றுகின்றதாகிய நவராத்திரி விழா ஆரம்பமாக இருக்கின்றது. அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை நவராத்திரி விழா உலகமெங்கும் சக்தியினுடைய அருள் வேண்டி வழிபாடுகள் செய்ய இருக்கின்றார்கள். 3ஆம் தேதி ஆரம்பமாகின்ற இந்த நவராத்திரி விழா 11ஆம் தேதி மகாநவமியாக வீடுகளில் பூஜை செய்கின்றவர்களுக்கும் சிறப்பாக அன்றைய தினம் கொண்டாடப்பட இருக்கின்றது. 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை காலையிலே ஏடு திறக்கின்றவர்கள், வித்யாரம்பம் செய்கின்றவர்கள், புதிய கலை கல்லூரிகளிலே ஈடுபடுகின்றவர்கள் ஏடு திறக்கின்ற விஜயதசமி என்ற நாளிலே அன்றைய தினம் தங்களுடைய புதிய பணிகளை கல்விகளை ஆரம்பிக்கலாம் என்பது பொது ஐதீகமாகும். அந்த வகையிலே இம்முறை அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை நவராத்திரி விழா ஆரம்பமாகி தொடர்ச்சியாக 10 தினங்கள் நடைபெற இருக்கின்றன. அநேகமான ஆலயங்களிலே கலை நிகழ்வுகள் நடைபெறும். சரஸ்வதியினுடைய ஒரு அம்சமாக அவர்கள் அந்த கல்வியை கலையை பெருக்குவதற்காக அவருடைய அருள் வேண்டி செய்கின்றதான ஒரு நிகழ்வாக இந்த கலை விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இருக்கும். அந்த வகையிலே நீங்கள் உங்களுடைய அருகாமையில் உள்ள ஆலயங்களிலே அந்த நிகழ்வுகள் எல்லாம் அறிந்து சென்று அந்த துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தெய்வங்களுடைய அருளை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த நல்ல நாள். பொதுவாகவே நாங்கள் இந்த துர்க்கை என்பது வீரத்திற்கும் ஆரோக்கியத்திற்குமாகவும், லட்சுமி என்பவள் அந்த சக்தியானவள் அந்த தெய்வம் செல்வத்திற்காகவும், சரஸ்வதி கல்விக்காகவும் என்று நாங்கள் கூறினாலும் கூட உலக நடைமுறையிலேயே இந்த மூன்றுமே இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று இந்த வீரத்துக்கான அல்லது படைகள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அடுத்தது பினான்ஸ் சம்பந்தமாகிய பேங்குகள் இருக்கின்றன, அடுத்து எஜுகேஷன் சம்பந்தமான நிகழ்வுகள் நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த மூன்றும் இல்லாமல் எந்த உலகமும் இல்லை என்பதையும் உறுதியாக காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளிலே இந்த மூன்று சக்தியையும் இந்த புரட்டாதி மாதத்திலே வழிபாடு செய்கின்ற ஒரு உயர்ந்த நிலைக்கு எங்களுடைய சமய பண்பாடு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அனைத்து ஆன்மீக மக்களும் தங்களுடைய அருகாமையில் உள்ள ஆலயங்களில் அந்த நேரங்கள் எல்லாம் அறிந்து நீங்கள் சென்று ஏடு திறக்கின்ற வைபவத்திலையும் கலந்து கொண்டு குழந்தைகளை நீங்கள் அந்த முக்கியமாக தெய்வ சக்தியோடு தெய்வத்தினுடைய அருளோடு விஜயதசமி நன்னாளிலே இதை செய்தாலும் வெற்றி அடையும் என்ற வகையிலே அவர்களுக்கான நல்ல கல்வி கலை வாக்கியங்களை ஏற்படுத்தி எந்தெந்த துறையில் அவர்கள் ஆரம்பிக்கின்றார்களோ அந்த துறையை சார்ந்த குருமார்களும் நீங்கள் அவையெல்லாம் வழிபாடு செய்து குருவே துணை என்ற வகையிலே அவர்களுடைய அந்த பேர் அருளோடும் அந்த திருவருளோடும் அவர்களுடைய குருவருளோடும் நீங்கள் அந்த கலைகளை அவர்களை ஆரம்பிக்கலாம் என்பதையும் தெரிவித்து உலகமெங்கும் பிறந்திருக்கின்ற அனைத்து அடியார்களுக்கும் இந்த சக்தியினுடைய மூன்று சக்தியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்திப்பதோடு 12ஆம் தேதி அன்றைய தினம் விஜயதசமி தினம் பொதுவாக கேதாவரி விரதம் ஆரம்பமாகும். அன்று நமது ஆலயத்திலே மாலை இந்த விஜயதசமி வழிபாடுகள் நிறைவடைந்தவுடன் கேதாவரி விரதம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை ஆரம்பமாகும் என்பதையும் தெரிவித்து உலகமெங்கும் பிறந்திருக்கின்ற அனைத்து ஆன்மீக பெருமக்களும் இவ்வாறான வழிபாடுகளை தங்களுடைய இளையோர்களுக்கும் எடுத்து காட்டி அந்த வழிபாட்டில் ஈடுபடுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.